ஏற்றமான அமைப்பை நோக்கி சனி பெயர்கின்றாரா அல்லது இரக்கமான அமைப்பை நோக்கி சனி பெயர்கின்றாரா என்றால், உத்திர நட்சத்திர 1ஆம் பாத நண்பர்களுக்கு மட்டும் கொஞ்சம் பேக்கப் கூடுதலாக இருக்கும். மூன்றாவது, இந்த ஊரில் பெரிய மனுஷங்க அல்லது ஊரில் பொது காரியங்கள் செய்கிறது, ஊரில் வந்து சமூக சேவை மாதிரி செய்கிறது, ஏதாவது புதுசாக ஏதாவது பண்ணி நல்ல பேர் எடுக்கிறது, மக்கள் செல்வாக்கு பெறுறது, அதற்கு சிறப்பு. சொந்த ஊரை விட்டு வெளி மாநிலத்திலேயோ வெளிநாட்டிலேயோ இருக்கவங்க நான் சொல்கிற பலன் நெகட்டிவான பலன்களை பெரிதாக பயந்துக்கிட வேண்டாம். ஏன்னா அது உங்களுக்கு பெருசாக அஃபெக்ட் பண்ணாது, அளவு குறைவாக தான் இருக்கும். சரிங்களா? சரி, அன்பு நண்பர்களே, திருமணத்தை பொறுத்த மட்டும் கொஞ்சம் அளவு அலைச்சல் அலைச்சல் அலைச்சல்னு அந்த அலைச்சலின் அளவு அதிகமாக இருக்கும். அதன் பிறகு தான் கல்யாணம் முடியும். போனோம் பார்த்தோம் முடித்தோம் அப்படின்னு எளிமையாக அமையாது. கொஞ்சம் அலைச்சல்கள் மிகுந்த அமைப்புகளில் தான் இந்த காலகட்டம் உங்களுக்கு இருக்கும். தொழில், பொருளாதாரம் இதெல்லாம் ஒரு பக்கம் முன்னேற்றம், அதை அடுத்து பார்ப்போம். இந்த குடும்ப விஷயங்களே பார்த்தீங்கன்னா உறவுகளில் கணவன் மனைவி உறவை நான் சொன்னேன் கவனமாக இருக்கணும், விட்டு கொடுத்து போகணும்னு. அதே போல் தான் எல்லா உறவுகள்கிட்டமே இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் சிடு சிடுன்னு முகத்தை காமிப்பீங்க. அதனாலேயே உங்கள் பேரில் வந்து கொஞ்சம் அதிருப்தி ஏற்படுறதுக்கான வாய்ப்பு அதிகம். ஆக ஓம் நம சிவாய, தென்னாடுடைய சிவனையே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பு நேயர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க இருக்கோம் அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, சனிப்பெயர்ச்சி நடக்க இருக்கின்றது நம்ம அனைவரும் அறிந்த ஒன்று தான். அந்த sani peyarchi எப்பொழுது நடக்கிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, 2026 25ஆன்னு நிறைய நண்பர்களுக்கு குழப்பம் உண்டு. 2025 மார்ச் மாதம் 29ஆம் தேதி திருக்கணித பஞ்சாங்கத்தின் அடிப்படையில் தற்பொழுது இருக்கிற கும்ப ராசி இருக்குது பாருங்க, அதில் இருந்து மீன ராசிக்குள்ளே சனி போகிறாருங்க. இப்போ அதுக்கான பலாபலன்களை தான் நம்ம பார்க்க இருக்கோம். நல்லா புரிஞ்சுக்கிட வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த கோவில்களில் பூஜை பண்ணுறது, திருநள்ளாறில் இதெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் வாக்கிய பஞ்சாங்கம் நம்ம தமிழகத்தில் நடப்பில் இருக்கிறதுனால அது 2026 தான் பெயர்ச்சி. இங்கே வாக்கிய பஞ்சாங்கத்தை பின்பற்றவராக இருந்தீங்கன்னா 2026 பெயர்ச்சி. திருக்கணிதத்தை நீங்கள் பின்பற்றீங்கன்னா 2025 பெயர்ச்சி. எது சார் கரெக்டு? ரெண்டுமே கரெக்டு தான். நீங்கள் எந்த பஞ்சாங்கத்தை பின்பற்றீங்களோ அதை பின்பற்றி நீங்கள் பலன் பார்த்துக்கிடுங்க, குழப்பம் வேண்டிய அவசியம் இல்லை. சரிங்களா? ஆக அன்பு நண்பர்களே, 2025 மார்ச் மாதம் 29ஆம் தேதி மீன ராசிக்குள்ளாக பூரட்டாதி நட்சத்திரம் 4ஆம் பாதத்தை தொடுகின்ற அமைப்புகளில் சனி பெயர்வு பெறுகின்றார். இந்த சனியினுடைய பெயர்வு உங்களுடைய ஜென்ம நட்சத்திரத்திற்கு, 27 நட்சத்திரக்காரர்கள் இருப்பீங்க இல்லையா, அந்த மாதிரி உங்களுடைய ஜென்ம நட்சத்திரத்திற்கு என்ன மாதிரியான ஏற்றங்களை வழங்கும், எங்கு கவனமாக இருக்கணும், எந்த காலகட்டம் சிறப்பு, எந்த காலகட்டங்களில் கவனம் தேவை அப்படிங்கிற ஒரு வழிகாட்டுதலுக்கான ஒரு பதிவு தான் இந்த பதிவு. சரிங்களா? அதுக்கு முன்னுக்கு ஒரு சின்ன தகவல். இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து ஒரு கோச்சார பலன். கோச்சாரம் அப்படின்னாலே ஒரு பொது பலன், அதற்கான பலம் ஒரு 10% அதிகபட்சம். சரிங்களா? அதற்கு மேலே அதுக்கு பெரிய பலம் கிடையாது. அதனால் இதை நம்பி பெரிதாக தொழில் அகலக்கால் வைக்கிறது, இதை நம்பி பெருசாக முதலீடு போடுறது, அந்த மாதிரியான விஷயங்களை தவிர்த்து விட்டுட்டு உங்கள் சுய ஜாதகம் இருப்பாருங்க, பிறப்பு ஜாதகம், அதோடைய தசாபுக்தியின் அடிப்படையிலேயே முழுமையான பலன்கள் உங்களுக்கு நிர்ணயிக்கப்படும். அதனால் ஒரு முக்கிய செயல்கள் செய்கின்ற பொழுது உங்களுடைய சுய ஜாதகத்தை சற்று பரிசோதனை செய்து கொண்டு அதன் பிறகு எந்த முக்கிய செயலிலும் ஈடுபடுறது நல்லது. ஆக இந்த 10% பொது பலன் உங்களுடைய ஜென்ம நட்சத்திரத்திற்கு எப்படி அமைகின்றது அப்படிங்கிறத விரிவாக பார்க்கலாம் வாருங்கள் நண்பர்களே. உத்திர நட்சத்திரம். உத்திர நட்சத்திரக்காரர்களை பொறுத்த மட்டிலும் சிம்ம ராசியில முதல் பாதம், 2, 3, 4ஆம் பாதம் வந்து கன்னி ராசிக்குள்ளாக அமையுங்க. இப்போ நம்ம உத்திர நட்சத்திரத்திற்கான சனி பெயர்ச்சியை பார்க்கின்ற பொழுது பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால், இந்த சனி பெயர்ச்சியின் மூலம் உங்களுடைய ஏற்றமான அமைப்பை நோக்கி சனி பெயர்கின்றாரா அல்லது இரக்கமான அமைப்பை நோக்கி சனி பெயர்கின்றாரா என்றால், உத்திர நட்சத்திர 1ஆம் பாத நண்பர்களுக்கு மட்டும் கொஞ்சம் பேக்கப் கூடுதலாக இருக்கும். உத்திர நட்சத்திரம் 2, 3, 4ஆம் பாத நண்பர்களுக்கு கொஞ்சம் பின்னடைவு பரவாயில்லன்னு இருக்கும். சரிங்களா? ஆனால் உத்திர நட்சத்திரம் முதல் பாதத்துக்கு மட்டும் கொஞ்சம் கெடுபலன்களை கூடுதலாக செய்கின்ற அமைப்புகளை தான் இந்த சனி பெயர்ச்சி உண்டு. சரிங்களா? அதை மனதில் வச்சுக்கிட்டு இப்போ பலன்களுக்குள்ளே போவோம். அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் 3 விஷயங்களுக்கு சிறப்பு இந்த சனி பெயர்ச்சி உத்திர நட்சத்திரக்காரங்களுக்கு. அது என்ன 3 விஷயம்? ஃபஸ்ட்டு பாயிண்ட், சொந்த ஊரை விட்டு வெளியூர் போகிறதுக்கு சிறப்பு. வெளியூர் மீன்ஸ் வெளி மாநிலம் அல்லது வெளிநாடுன்னு. ஆக அதுக்கு யாராவது முயற்சி செஞ்சுக்கிட்டு இருக்கீங்கன்னா தாராளமாக இந்த காலகட்டத்தில் முயற்சி செய்யுங்க, அதற்கு நல்ல மேன்மையான அமைப்பு. ரெண்டாவது, சொந்த ஊரை விட்டு வெளியில் இருக்கிறவங்களுக்கு ஓரளவு வருமான ரீதியாக நல்ல நகர்வினை கொடுக்கும். அவங்க என்ன வேலை பார்க்குறாங்க, தொழில் பண்ணுறாங்க, எதையோ ஒன்று பண்ணிட்டு போகிறாங்க. பொருளாதார அதாவது வருமான ரீதியாக ஒரு பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரியான ஒரு நகர்வினை ஏற்படுத்தி கொடுக்கும், அதற்கு சிறப்பு. மூன்றாவது, இந்த ஊரில் பெரிய மனுஷங்க அல்லது ஊரில் பொது காரியங்கள் செய்கிறது, ஊரில் வந்து சமூக சேவை மாதிரி செய்கிறது, ஏதாவது புதுசாக ஏதாவது பண்ணி நல்ல பேர் எடுக்கிறது, மக்கள் செல்வாக்கு பெறுறது, அதற்கு சிறப்பு. இந்த மூணுக்கும் பிரதானமான ஒரு சிறப்பாக இந்த காலகட்டம் அமைகின்றது. அதே போல் ஊரில் பொது வேலைகள்லாம் எடுத்து செய்கிறது, பொது விஷயங்களை தலையிட்டு கொஞ்சம் பேர் எடுக்கிறது, இந்த மாதிரியான அமைப்புகள்லாம் இந்த காலகட்டத்தில் உண்டு. குறிப்பாக அரசியல்வாதிகளாக இருக்காங்க, இல்லை பொது வாழ்க்கையில் இருக்கிறவங்களாக இருக்காங்கன்னா இந்த காலகட்டத்தில் ஓரளவுக்கு நல்ல நேம் கிடைக்கும். சரிங்களா? இது உத்திரம் 2, 3, 4ஆம் பாத நண்பர்களுக்கு நல்லாவே கிடைக்கும். உத்திரம் 1ஆம் பாத நண்பர்களுக்கு சொல்கிற அளவுக்கு பெருசாக இல்லை. சரிங்களா? நான் சொல்கிற எல்லா நல்ல பலன்களுமே உத்திரம் 1ஆம் பாதத்துக்கு அளவு ரொம்ப குறைவாக தான் கிடைக்கும். ஓகேங்களா? சரி, இப்போ பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னு சொன்னால் இந்த இடங்கள்லாம் உங்களுக்கு ஓரளவுக்கு நன்மையான அமைப்பு. ஆக சொந்த ஊரை விட்டு வெளி மாநிலத்திலேயோ வெளிநாட்டிலேயோ இருக்கவங்க நான் சொல்கிற பலன் நெகட்டிவான பலன்களை பெரிதாக பயந்துக்கிட வேண்டாம். ஏன்னா அது உங்களுக்கு பெருசாக அஃபெக்ட் பண்ணாது, அளவு குறைவாக தான் இருக்கும். சரிங்களா? சரி, அன்பு நண்பர்களே, திருமணத்தை பொறுத்த மட்டும் கொஞ்சம் அளவு அலைச்சல் அலைச்சல் அலைச்சல்னு அந்த அலைச்சலின் அளவு அதிகமாக இருக்கும். அதன் பிறகு தான் கல்யாணம் முடியும். போனோம் பார்த்தோம் முடித்தோம் அப்படின்னு எளிமையாக அமையாது. கொஞ்சம் அலைச்சல்கள் மிகுந்த அமைப்புகளில் தான் இந்த காலகட்டம் உங்களுக்கு இருக்கும். அதை ஒன்றும் பெருசாக பண்ண முடியாது. சரிங்களா? அதனால் டக்குன்னு முடிக்க முடியாது. ஸோ கல்யாணத்தில் எதை பண்ணுறதா இருந்தாலும் கொஞ்சம் வெளிப்படையாக பேசி, பொண்ணு வீட்டுக்கும் மாப்பிள்ளை வீட்டுக்கும் வெளிப்படையாக பேசி அதன் பிறகு எந்த ஒரு விஷயத்தையும் நீங்கள் முடிச்சுக்கிறது மேன்மை தரும் அப்படிங்கிறத மறந்துடக்கூடாது. சரிங்களா? இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் ரெண்டாவது விஷயம், கல்யாணம்லாம் முடிஞ்சிருமுங்க. கல்யாண வாழ்க்கையில் தேவையில்லாத கருத்து வேறுபாடுகளை எல்லாம் ஏற்படுத்தக்கூடியது மாதிரியான ஒரு காலகட்டம். ஆக அன்பர்கள் அதில் கொஞ்சம் நிதானிச்சு இருக்க வேண்டியது அவசியம். எடுத்தோம் கவிழ்த்தோம்னு எதையாவது பேசிடுறது, இல்லை குடும்பத்தில் கொஞ்சம் முக்கியத்துவம் கொடுக்காம கொஞ்சம் ஏற்ற இறக்கமாக பேசி விட்டுறது, இந்த மாதிரியான சில சேட்டைகளை எல்லாம் கொஞ்சம் குறைச்சி வச்சுக்கிடணும் அன்பர்கள் அப்படிங்கிறத மனசில் வச்சுக்கிடுங்க. அதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் தொழில், பொருளாதாரம் இதெல்லாம் ஒரு பக்கம் முன்னேற்றம், அதை அடுத்து பார்ப்போம். இந்த குடும்ப விஷயங்களே பார்த்தீங்கன்னா உறவுகளில் கணவன் மனைவி உறவை நான் சொன்னேன் கவனமாக இருக்கணும், விட்டு கொடுத்து போகணும்னு. அதே போல் தான் எல்லா உறவுகள்கிட்டமே இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் சிடு சிடுன்னு முகத்தை காமிப்பீங்க. அதனாலேயே உங்கள் பேரில் வந்து கொஞ்சம் அதிருப்தி ஏற்படுறதுக்கான வாய்ப்பு அதிகம். ஆக பழகுவதற்கு சற்று எளிமையானவர்களாக நீங்கள் மாறிக்கொள்ளுவது சிறப்பு கன்னிராசி நேயர்களுக்கு. சரிங்களா? அதை பார்த்துக்கிடுங்க. அதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் ஆரோக்கியம் சின்ன சின்னதாக டிஸ்டர்ப் ஆகிக்கிட்டே இருக்கும். ஏதாவது ஒன்று டிஸ்டர்ப் ஆகிட்டே இருக்கும். உங்களை விட உங்கள் வாழ்க்கை துணைக்கு, நீங்கள் ஆணானால் உங்கள் மனைவி, நீங்கள் பெண்ணானால் உங்கள் கணவன், உங்கள் வாழ்க்கை துணைக்கு மருத்துவ செலவுக்கே அடிக்கடி தொந்தரவாகும். உங்களை விட உங்கள் வாழ்க்கை துணையின் உடல்நிலையில் கொஞ்சம் தொந்தரவுகள் அடிக்கடி ஏற்படும், மருத்துவ செலவுகளை ஏற்படுத்தும். சரிங்களா? அதை பார்த்து இருந்துக்கிட வேண்டியது அவசியம். சரிங்களா? இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் பூர்வீகத்தை விட்டு வெளியூர் போய் உயர்கல்வி படிக்கிறது, பூர்வீகத்தை விட்டு வெளியூர் போயிட்டு வேலை பார்க்குறது, பூர்வீகத்தை விட்டு வெளியூர் போய் குடியேறது, இந்த வெளியூர் போய் அப்படிங்கிற எல்லா விஷயங்களுக்கும் சிறப்பு, தாராளமாக பண்ணலாம். அதே விஷயந்தான் பூர்வீகத்தில் வேலை பார்க்குறது, பூர்வீகத்தில் தொழில் பண்ணுறது, பூர்வீகத்தில் குடியேறி இருக்கிறது, பூர்வீகத்தில் பொருளாதார ரீதியாக எதையும் பண்ணுறது, எல்லாவற்றுக்கும் ஒரு மந்தத்தன்மையாகவே இருக்கும். பெருசாக சொல்கிற அளவுக்கு வளர்ச்சி இருக்காது. அதனால் இருக்கிறத வச்சுக்கிட்டு வண்டியை ஓட்டிடணும். பூர்வீகத்தில் இருக்கவங்க பெருசாக முயற்சிகளுக்குள்ளே போயிடக்கூடாது அப்படிங்கிறத பார்த்துக்கிடுங்க. அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேறு என்ன ஒரு சிறப்பான அமைப்பு இருக்குது அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, இந்த காலகட்டம் ஆரோக்கியம், உத்தியோகம் இந்த அமைப்புகள்லாம் பார்த்தா தொழில் செய்கின்றவர்களுக்கு தொழில் அமைப்புகளில் பெருசாக வளர்ச்சி கிடையாது. ஏதோ வண்டி ஓடும், அதை வரைக்கும் பண்ணிக்கிடலாம். கூட்டு தொழில் கூட்டு வியாபாரத்தில் இருக்கீங்க அப்படின்னு சொன்னால் அப்பப்போ கொஞ்சம் முட்டிக்கிடும். அப்போ வெள்ளைத்தாள் வெள்ளை அறிக்கையை பின்பற்றிக்கிடணும். இவ்வளோ முதலீடு போட்டும், இவ்வளோ செலவாக இருக்குது, இவ்வளோ இருப்பு இருக்குது அப்படின்னு டிரான்ஸ்பரண்ட்டாக இருந்துக்கிட்டிங்கன்னா பெரிய அளவு பிரச்சனை இல்லாமல் நம்ம தவிர்த்துக்கிடலாம் அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துக்கிடணும். சரிங்களா? இதில் ஒரு ப்ளஸ் பாயிண்ட் என்னென்னா, வேலை பார்க்குறவங்களுக்கு வேலை கிடைக்கும். ஏன்னா ராகுவும் உள்ளே வந்துடுவார் பயிற்சியாகி ஆறாம் வீட்டுக்கு. ஸோ வேலை வாய்ப்பு உங்களுக்கு ஒர்க்கில் ப்ரெஷர் இருக்கலாம், ஒர்க்கில் மாற்றங்கள் இருக்கலாம், ஒர்க்கில் அழுத்தங்கள் இருக்கலாம், ஆனால் வேலை இருந்துக்கிட்டே இருக்கும், கவலைப்படாதீங்க. அல்லது ஒரு வேலை போனாலும் டக்கு டக்குன்னு வேலை கிடச்சிரும். அது ஒன்று நல்ல ஒரு ப்ளஸ் பாயிண்ட். ஆக வேலை வாய்ப்புகள் கிடைத்து கொண்டே இருக்கும், அதில் ஒன்றும் மாற்றுக்கிறது கிடையாது, பயப்பட வேண்டிய அவசியமும் கிடையாது. சரிங்களா? அதே போல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டும் போட்டிகள் அடிக்கடி கொஞ்சம் வலுத்துரும்.
போட்டிகள்னால இடையூறுகள்னால கொஞ்சம் தொந்தரவுகளை ஏற்படுத்தி கொள்ளுவீர்கள். அதில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். முக்கியமாக மூன்றே மூன்று விஷயங்களில் கவனமாக இருங்க. ஒன்று, வாழ்க்கை துணையின் உடல்நிலை. ரெண்டு, மன வாழ்க்கை. மூணு, ஊருக்காக அதை செய்கிறேன் இதை செய்கிறேன் நல்லது பண்ணுறேன் அப்படின்னு போயிட்டு ஏமாளியாக அனைவர்கிட்டமும் ஏமாறாதீங்க. இந்த விஷயங்களில் மட்டும் கொஞ்சம் கூடுதலான கவனத்தை செலுத்தி கொண்டீர்கள் என்றால் போதுமானது. அன்பு நண்பர்களே, வேறெங்கும் பெரிய அளவில் உங்களுக்கு பாதிப்புகள் கிடையாது. குழந்தை பாக்கியம் இயல்பாக உங்கள் ஜாதக தசாபுக்தி நடக்குதுன்னா கிடச்சிரும். ப்ரொமோஷன் அல்லது தொழில் ஏற்றம் இதெல்லாம் உங்கள் ஜாதக அமைப்படி தசாபுக்தி நல்லா நடந்தால் போயிடும். ஏன்னா இந்த 7ஆம் இடத்து சனி அல்லது 8ஆம் இடத்து சனி பெருசாக அதையெல்லாம் தொந்தரவு பண்ண மாட்டார் உத்திர நட்சத்திரக்காரங்களுக்கு. சரிங்களா? ஆக உங்களுக்கு இந்த காலகட்டம் 50-50%, 50% நன்மை, 50% கவனமாக இருக்கணும். குறிப்பாக மன வாழ்க்கையிலையும் வாழ்க்கை துணையின் ஆரோக்கியத்திலையும் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படிங்கிற ஒன்றை மட்டும் நீங்கள் மனசில் வச்சுக்கிட்டீங்கன்னா போதும். மற்றபடி இந்த காலகட்டம் நன்றாகவே இருக்கும். சரிங்களா? இறைவன் பைரவ பெருமானை வழிபாடு செய்வது சனிக்கிழமைகள் தோறும் உங்களுக்கு நல்ல ஏற்றங்களை பெற்றுக் கொடுக்கும். நன்றாகவே இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.